ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி பாப்பாவோட ஸ்கூல் டே தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து கார்னும் கொஞ்சமாக வேர்க்கடலை ஒரு வாழைப்பழம் இதான் வச்சு விட்டது. எப்படியும் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவா. எனக்கு காலியானா போதுன்ற மாதிரி தான் இருந்தேன். மேடமும் ரெடி ஆகிட்டாங்க. ரெடியெல்லாம் ஆகிட்டு ஸ்கூலுக்கு போகலாமான்னு கேட்டால் நோன்னு சொல்லிட்டா. அப்புறம் அப்படி இப்படின்னு சமாளித்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. என்னன்னாக்கா இன்னும் மேடம் வந்து போகிறப்ப அழுவாங்க. அது கொஞ்சம் இன்னும் செட் ஆகணும்னு சொல்லிட்டு வா வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போகலான்னாக்கா வரல, ரிட்டன் அவள் வீட்டுக்கு போகிறான். அப்புறம் அவங்க அப்பா அப்படி இப்படின்னு தூக்கி சமாளித்து கூட்டிகிட்டு வந்துட்டார். உள்ளே போனதுக்கப்புறம் தான் மேடம் கொஞ்சம் உள்ளே போனோடனே யாழுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களே வந்து எல்லாம் குட்டி பசங்க தான், எல்லாம் எல்கேஜி யூகேஜி பசங்க தான். அவங்களுக்கு யாழ் வந்து இன்னும் குட்டி பாப்பா. எல்லாம் வந்து கிள்ளி கிள்ளி பார்த்து கொஞ்சிக்கிட்டு அது மாதிரி இருப்பாங்க. மேடம் ஆனால் என்னென்னா கொஞ்சம் ரூடாக தான் பிஹேவ் பண்ணுவாள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த ஃப்ரெண்ட்லியாக அந்த ஹேண்டிலிங் இருக்காது அவளுக்கு. எடுத்த உடனே கொஞ்சம் டைம் ஆகுது. கொஞ்சம் ரவுடிசம் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கா. யாழுக்கு வந்து உள்ளே போகும்போது அவளோட ஃபேவரட் மிஸ் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க இருக்கணும். அப்புறம் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் இருக்கணும். இருந்தால் தான் மேடம் வந்து ஜாலியாக உள்ளே போயிடுவாங்க, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க இல்லை, அவங்க ஃபேஸ் அவள் பார்க்கலனாக்கா அப்படியே இருப்பாள்.
2 hours later.
ஆளை காணோம். அஸ்வின் மாதிரி ஒரு பையன் இருக்கிறான். அஸ்வின் தானே அது? இன்னும் ஸ்கூலுக்கு போகலையா நீ அஸ்வின்? ஓஹோ, என்ன பண்ணிருந்த? ஆ ஆ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஓ ஓ. ம். ஆ
அது ஃபர்ஸ்ட் சாப்பிட்டா, இப்போ மறுபடியும் ஃபினிஷ் பண்ணா. இது மட்டும் அந்த இது மட்டும் சாப்பிடல.
சாப்பிடு. சரி.
இது சாப்பிடல.
ஆ தூக்குற தூக்குற இரு. சரி சரி போட்டு. யார் செருப்பு போடு போலாம். செருப்பு எங்க? செருப்பு எங்க? செருப்பு போடு. ஹோய்,
ஒருத்தர் வெளியே வந்தாலே
புரியல.
ஒருத்தர் வெளியே வந்தாலே எல்லாம் வெளியே வந்துருவாங்க.
ஆ, நான் முன்னாடி 12 o'clock வந்தேன்.
அப்படியா?
ஆ, அதுக்கு ஸ்பாரு கேட்டுச்சா?
உள்ள இருந்தோம்.
சரி இருக்கட்டும், அதில் சவுண்ட் எதுவும் கேட்கல, சரி இருக்கட்டும்.
இப்போ எப்ப டைம் எனக்கு ஆகுது? அதான் கிளாக் எங்களுக்கு ஓடலை, அதெல்லாம் செய்யாதீங்க.
12:30 ஆக போகுது.
இந்த பேக் ஆயிடுச்சு நினச்சேன்.
ஆ.
கிடைக்கவே இல்லை, கிடைக்கல நினச்சேன்.
போலாமா? பாய் சொல்லு, பாய் சொல்லு. அதான் கேட்டில் இங்கேருந்து பார்த்தோன்னே புதுசாக ஏதோ பையன் ஜாயின் பண்ணிக்கிறான் போல, அஸ்வின் மாதிரியே இருக்கிறான்.
இல்ல இல்ல, அஸ்வின் இன்னைக்கு போகல ஸ்கூலுக்கு.
ஓ.
ஹோல்டான அப்படியே கண்ணு கலங்குது ஸ்கூல் போகணும்னா. அதனால சரி வேண்டாம்.
ஏய் ஏந்திரடி, ரெஸ்ட் எடுக்கிற இடமாடி இது, ஏந்திரு. கீர்த்தி ஒரு பையன்.
அதில் அவன் மேலே போயிட்டான். மேலே போன.
நீ எங்க போற? நீ எங்க போற? இரு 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 இரு. ஏய் இரு, அண்ணா அங்க போ, அண்ணா வேற எங்கேயும் போறானா? நீ வா, நம்ம ஷூ டாடி அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு, வா. அப்பா அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு. ஏய் no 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 no, யாருமா? ஏய் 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 இருடி. யாழு யாழு. ஏய் ஏய் வா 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 யாழ்மா, வா யாழ்மா, வா வா வா. மேல.